ஹலோ திருவள்ளூர் மக்களே, நம்ம லக்ஸுரி ட்ரேடர்ஸ் இப்போ நம்ம திருவள்ளூருக்கும் வந்தாச்சுங்க. இந்த நியூ இயர் அண்ட் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு பிராண்டடான கிளாத்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான பிரைஸ்ல காம்போ ஆஃபர்ல கொடுக்க போறாங்கங்க. இவங்க கிட்ட கிட்ஸுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே 49ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதே மாதிரி மென்ஸ் அண்ட் உமன்ஸுக்கு ஜஸ்ட் 99ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இவங்க உமன்ஸுக்கு பாத்தீங்கன்னா கேஷுவல் டாப்ஸ் 5 பீசஸ் 1000 ருபீஸ்க்கும், லாங் டாப்ஸ் 4 பீசஸ் 1000 ருபீஸுக்கும், ஷார்ட் டாப்ஸ் 10 பீசஸ் 1000 ருபீஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. சாரி ஐட்டம்ஸை பொறுத்த வரைக்கும் 5 சாரி எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ் தாங்க. இவங்க கிட்ட இது மட்டும் இல்லாம விமென்ஸுக்கு leggings, jeggings, palazzo and fancy sarees இது எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட மென்ஸுக்குமே ஆஃபர் அவைலபிளா இருக்குங்க. மென்ஸ் ஷர்ட்டை பொறுத்த வரைக்கும் 4 ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ் தாங்க. பேண்ட் ஐட்டம்ஸை பொறுத்த வரைக்கும் காட்டன் பேண்ட் 3 எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். ஜீன் வந்து 3 எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ் தாங்க. இவங்க கிட்ட இது மட்டும் இல்லாம track pants, shorts, hoodie, towel, floor மேட்னு சொல்லிட்டு அதர் ஐட்டம்ஸும் அவைலபிளா இருக்குங்க. இந்த எக்ஸ்போ நம்ம திருவள்ளூர் GRT ஆப்போசிட்ல இருக்க IVR திருமண மண்டபத்துல தாங்க கண்டக்ட் பண்ண போறாங்க. இதோட டேட் அண்ட் டைமிங் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நியூ இயர்ல இருந்து பொங்கல் வரைக்கும் கண்டக்ட் பண்ண போறாங்க. Timing morning 10 AM to evening 9 PM. இந்த எக்ஸ்போல 3000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு வெள்ளி காயின் ஃப்ரீயா தர போறாங்க. அதே மாதிரி 2000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 25 லிட்டர் ட்ரம் ஃப்ரீயா தர போறாங்க. 1000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் ஃப்ரீயா தர போறாங்க. ஸோ இந்த ஃபெஸ்டிவலுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒன் டைம் இந்த எக்ஸ்போவை விசிட் பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங்.